மேல தூசி பட விட மாட்டேன் சார்.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
பின்னாடி அரசியல்ல சில முட்டாள்தனமான முடிவுகள் எடுத்திருக்கேன்.
அதே தெரியாம நீ எல்லாம் எதுக்குடா வாழ்ற?
நான் பார்லிமெண்ட்டுக்கு போட்டி போட்டிருந்தா நான் வெற்றி பெற்றிருப்பேன் 2004ல.
மாப்பிள, ஆனை மேல ஏறலாம்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா குடுப்புன கழுத மேய்க்க கூட இல்லையே.
நான் 2004ல இருந்து அந்த 5 வருஷம் போய் 17 தடவை போய் கெஞ்சினே மன்மோகன் சிங் கிட்ட, ராணுவத்தை அனுப்பாதீங்க, ஆயுதத்தை அனுப்பாதீங்கன்னு. பார்லிமெண்ட்டுக்குள்ள எல்லா லீடர்களையும் லாபி பண்ணக்கூடிய சக்தி எனக்கு உண்டு. டிபேட் கொண்டு வந்து இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி இவங்களை ராணுவ நடவடிக்கை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு துரும்பளவாவது நான் பயன்பட்டிருப்பேன். அதை நான் இழந்துட்டேனேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன்.
அண்ணா, ஒப்ப யாருன்னு கொஞ்சம் காட்டுறியா? அவன் காலை தொட்டு கும்பிடுறேன். டே சாமி, அண்ட புடுங்க இருக்கேடா அங்கப்பா.
அதன் பிறகு ஜெயில வச்ச ஜெயலலிதாவோடையே போய் கூட்டு வச்சமே, என்னுடைய கிரெடிபிலிட்டி அதுல நொறுங்கி போச்சு, என் நம்பகத்தன்மை தரைமட்டம் ஆயிடுச்சு.
டேய் சில்பான்ஸ், அளவோடு நிறுத்திக்க.
அந்த முடிவு என் மீது தரப்பட்ட பிறகு எல்லா இடங்கள்லையும் 40 கோடி வாங்கிட்டோம், 40 கோடி வாங்கிட்டோம். போற இடமெல்லாம் சொல்லும்போது நான் இது வரைக்கும் இருக்கிறது இந்த நாணயமா இருக்கிறோம்னு ஒண்ணுதான், அதுவும் பாழாயிடுச்சேன்னு சொல்லி.
அந்த கடைசியா சொன்னிய ரெண்டு, அது என்னது?
கௌரவம், நாணயம்.
அது உங்ககிட்ட இருக்குங்கிற. உனக்கெல்லாம் ஒரு கௌரவம், ஒரு நாணயம். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சில் துப்பிடுவேன். போடா.
அது பெரிய தவறான முடிவு. விஜயகாந்த நீங்க முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி பண்ணதுல உங்களுடைய இமேஜ் போயிடுச்சேங்கிறதெல்லாம் அதுல நான் மறுக்கல.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
4 கட்சியில உள்ள 3 கட்சி தோழர்களும் என்ன சொன்னாங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்தாதான் நாம் வெற்றி பெற முடியும். இந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்கணும்னா அவர் வந்தாதான் பலமா இருக்க முடியுங்கிறதுல நான் ஒத்துக்கிட்டேன்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அது நான் கடுமையான விமர்சனங்கள் என் மேல நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க, அது சமூக வலைதளங்கள்ல வந்தது. அது தப்பு இல்லை.
வெக்கம் கட்ட பயல்களா போங்கடா நீங்களும். உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
விட்டுட்டு அந்த கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரையும் ஒரு நாளைக்கு 500 பேர் சேர்ந்தாங்க, 1000 பேர் சேர்ந்தாங்கன்னு.
என்ன போட்டா பக்கறேன்னு சொல்லிட்டு இருக்க? தெளிவா சொல்றா.
சிங்கப்பெருமாள் கோயில் கூட்டத்தில் 12,252 பேர் சேர்ந்தார்கள். அது 4057 பேர் அதிமுக, பிறகு தேமுதிக, அது பிறகு பாமக, பிறகு விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக, சிபிஐ, சிபிஎம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அது ஒண்ணு போதுமே. அந்த ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா எனக்கு எந்த பதவியும் வேண்டாமே. இப்படி சொல்றமே, அவனை ரோட்ல விட்டு அடிப்பாங்களே, அவன் வீட்டை நொறுக்குவாங்களே நினைச்சாரா?
வாய வச்சு சும்மா இருந்தா தானே.
நான் எந்த பதவியும் ஆசைப்படல. கட்சி தலைமையோ முதல்வரோ.